வரலடா இது என்ன அரிசி பச்சரிசி பச்சரிசி உடம்பு கொத்துக்குறானே நேத்தே சொன்னல ஏன் சாப்பிட்டு போறாரு கேக்குறா என்ன காலையில இருந்து பாக்குறேன் ஒரு அண்ணா ஒரு கை அது சரிதான் உனக்கு தான் நேரத்துக்கு போட்டுறா

ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளையெல்லாம் சும்மா விட்டுருவான் என்ன ஒரு கை போட்டுமா சரி போறல இப்பதான் நீ சிந்திக்கவே ஆரம்பிச்சிருக்க உம் ஏய்யா காலம் உன் வேலைய ஆரம்பிச்சிட்டியா இது என்ன சாவடியா சத்திரமா தீட்டு விளையாடுறதுக்கு போலயா நீ உங்க கூட சேர்ந்தியா விருக்கா கொண்டாரே போடப்பா புத்தகாத புடிக்கலான்னா அதுக்குள்ள கெடுக்குது ஆமா இதுல சம்பாதிச்சுதான் அடுப்பு கொதிக்கணும் ஏயா வயித்தரிச்சல கொட்டிக்கிற இன்னைக்கு பொண்ணு ஊர்ல இருந்து வருவா கூட்டிட்டு வரணும்னு சொன்னே போடலையா போறேன் ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து பொண்ணு கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேட்கிறியே நீ எல்லாம் ஒரு அப்பனா நாளைக்கு நானே செத்த கூட எனக்கு கொல்லி வைக்க நீ கூலி கேட்பையா ஆடி போறேங்க அப்பா செத்ததுக்கு மொட்டையடிக்கு சொன்னாங்க அதுக்கே நான் காசு வாங்கிட்டு அடிச்ச நீ என்னடி பிசாச்சு

நீங்க ஒரு அப்புறம் புள்ளையா வந்த புள்ளை எப்படி இருக்கே பரிசு நல்லா எழுதி இருக்கியான்னு கேக்குறது விட்டுட்டு இப்படி மாமா மச்சா மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே உங்களுக்கு வெட்கமா இல்ல பாட்டியம்மா ஒரு குடும்பத்தரை பார்த்து கேக்குற மாதிரி கேள்வி கேக்குற ஒரு கட்சி தரவங்க கிட்ட கேக்குற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கா ஐயோ அப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டை உங்களுடையே ஏத்துட்ட நான் போய் மாமாவையும் பாட்டியையும் பாத்துட்டு வரேன் இங்க உங்களுக்கு இதே வேணா போச்சு ஒரு கை போடுறடா டேய் போடா கலசு போடு ஐயோ டேய் ஒரு கம் காபி கொண்டுடி டேய் டேய் ஒழுங்கா போடுடா டேய்

வணக்கங்கய்யா நான் யாராச்சும் மாமாங்க தெரியுது இல்ல என்ன தெனாவட்டு உனக்கு இருந்தா என் முன்னாடி துண்டை இடுப்புற கட்டிட்டு நிப்பேன் அவரு தலையா உங்க தகுதிக்கு நீங்க இவங்க கை நீட்டி அடிக்க கூடாதுல என்ன திமர் இருந்தா இவருக்கு முன்னாடி கோலத்தை கட்டிட்டு வருவேன் அவர்

புரிகறியா ரெண்டு பேர் கேத்து விடுங்க ஊர்காரங்க பார்த்த போயிட்டு வரேன்ங்க சரி நாளைக்கு மறக்காம தோப்பு பக்கமா பாரு உடன்காகவே டாலர் போட செயின் வாங்கி வெச்சிருக்கேன் இந்த புள்ளைய விட்டு அப்பதான் வசதியா என்ன